Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விரத முறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தைப்பூச விரத முறை எப்படி இருக்கணுங்கிறத பார்க்கலாங்களா? ஓம் சரவண பவா நமஹ. அதாவது நினைத்த காரியத்தில் எதாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதை ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கும்பிட வேண்டிய தெய்வம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகர் தான். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முருகர் வழிபட்டால் அவங்களுக்கு சஷ்டியில் இருக்கிற விரதமாகட்டும், இல்லை கிருத்திகையில் இருக்கக்கூடிய விரதமாகட்டும், அதுவும் போக இந்த தைப்பூசம், வைகாசி விசாகம் அப்படின்னு இருக்கக்கூடிய முருகனுக்கு விசேஷமான நாட்களில் அவங்க விரதம் இருந்து மனமுருகி வேண்டும் போது கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்ருக்காரு நம்மளோட முருகர். அவர் பூலோகத்துக்கு மட்டும்தான் கொடுக்குறாரா அந்த குழந்தை பாக்கியம்? அப்படி இல்லைங்க. ஈரேழு லோகத்துலேயும் குழந்தை வரம் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அது மனமுருகி முருகனை வேண்டும்போது நம்ம முருகர் அவங்க கேட்டபடியே அவரோட மறு உருவமான அந்த குழந்தை வடிவத்தை வந்து அவர்கிட்டயே குழந்தை பாக்கியமாக அவங்கக்கிட்ட கொடுத்துட்றாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த அந்த தைப்பூச நாளில் எப்படி நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 48 நாட்கள் விரத முறை இருக்குது, 21 நாட்கள் விரத முறை இருக்குது, 6 நாட்கள் விரத முறை இருக்குது, ஒரு நாள் கூட விரத முறையும் இருக்குங்க. 48 நாள், 21 நாள். நம்ம இப்போ மாடர்னைஸாக போயிட்டுருக்கோம். சிலர் வந்து வீட்டில் இருப்பாங்க, இல்லை ஒர்க் ரெண்டுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாமே மிங்கிள்டாகி அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த 48 நாள் 21 நாள் அப்படிங்கிறது இது பண்ணிவிட்டு ஒருவேளை மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை சில உடல் உபாதை காரணமாக குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் டைம் இருக்கலாம். அப்படிங்கும்போது வீட்டில் நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒருத்தருக்கு இதாக இருந்தாலும் யாரும் விரதம் இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா நம்ம 6 நாட்கள் விரத முறை இருக்கிறதும் இருக்கலாங்க, ஒரு நாள் இருக்கக்கூடிய விரத முறையும் இருக்கலாம். இந்த 6 நாள் பார்த்திங்கன்னா வருகிற 27/1/2026 அப்பத்துலேருந்து வந்து நீங்கள் 6 நாட்கள் விரத முறை நம்ம தொடங்கலாம். 27, 28, 29, 30, 31, 1 இந்த 6 நாளுமே பார்த்திங்கன்னா 6 நாட்களுமே முழுமையாக தைப்பூசத்தப்போ உங்களுக்கு என்ன வந்து காரியம் வந்து இருக்கோ அது நல்லபடியாக நினச்சி வேண்டிக்கிட்டு அந்த 6 நாளும் நீங்கள் இருக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து ஒரு நாள் தான் இருக்க முடியும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிப்ரவரி 1ஆம் தேதி 2026 அந்த ஒரு நாள் கூட நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உண்ணாது விரதம் இருந்து உங்களோட விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உடல் சுத்தம், மன சுத்தம், வீடு சுத்தம், இது மூணுமே கண்டிப்பாக வேணுங்க. இருக்கக்கூடிய இடத்த வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கணும். லக்கிலி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் முடிஞ்சது ஸ்டார்ட் ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம வீடு க்ளீன் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி நார்மலாக க்ளீன் பண்ணி மாப் போட்டால் கூட ஓகே தான். க்ளீன் பண்ணிவிட்டு உடலை வந்து எப்பவும் போல் சுத்தம் பண்ணிவிட்டு மனசில் வந்து நீங்கள் எவ்வளவோ கவலைகள் இருக்கலாம், துக்கங்கள் இருக்கலாம், எல்லாமே நீங்கள் ஓரமாக வச்சுட்டு மனமுருகி கடவுள்கிட்ட வேண்டுங்க. பூஜை இருந்தால் பூஜை அறையில் இது பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் முருகர் படம் மட்டும் அது மட்டும் போதுங்க. முருகர் படம் ஒன்று வச்சு ஒரு தீபம், ஒரு அகல் மண் அகல் விளக்கில் ஒரு தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு மனமுருகி வேண்டிக்கங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வேண்ட வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கங்க. குலதெய்வத்தை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சிக்கணும். குலதெய்வத்தை கூப்பிட்டு தான் மற்ற எந்த ஒரு காரியமே வந்து நம்ம செய்ய தொடங்கணும். ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கங்க. அதுக்கப்புறம் உங்களோட இஷ்ட தெய்வம் நல்லா வேண்டிட்டு, முருகனை நல்லா வேண்டிட்டு ஒரு வேண்டுதலை முழுமையாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒர்க் போகிறதா இருந்துச்சுன்னா ஓகே, காலையில் தீபம் ஏற்றிட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாயங்காலம் வந்து அதே மாதிரி குளிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு இந்த வழிபாட்டு முறையும் பண்ணலாம். நல்லா முருகரோட நாமம் சொல்லலாம். ஓம் சரவணபவ அந்த நாமத்தையும் சொல்லலாம். கந்த சஷ்டி படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு நேரம் போகிறது ரொம்பவே விசேஷம். அட்லீஸ்ட் ஒன்ஸ் போயிட்டு வந்தாலும் கூட ஓகே. விரதம் தொடங்குறதுக்கு முன்னாடி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லையா வீட்லேயே கூட நல்லா மனமுருகி வேண்டிட்டு அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கைங்கிறது ஒன்று கண்டிப்பாக வேணும். முழு நம்பிக்கையோடு உங்களோட விரதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த விரத முறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 நாள் இருக்கிறதா இருந்துச்சுன்னா பழங்கள் நம்ம உட்கொண்டுக்கலாம். இளநீர் சாப்பிட்டும் இது பண்ணிக்கலாம். தண்ணி குடிச்சு அந்த 6 நாள் இருக்கலாம். குறிப்பாக அசைவ சாப்பாடு சாப்பிடவே கூடாது. நீங்கன்னு மட்டும் இல்லை, வீட்டில் யாருமே வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டுக்குள்ளே சுத்தமாக கொண்டு வரக்கூடாது. கணவன் மனைவி வந்து இணையக்கூடாது. இது ரொம்ப ரொம்பவே முக்கியம். இல்லை ஒரு நாள் தான் இருக்கீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு இது பண்ணலாம். இல்லை கோயில் பக்கத்தில் இருக்குது, நான் தீர்த்தம் வாங்கிட்டு வந்தவங்க கூட நான் இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கு அந்த சௌகரியம் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தாராளமாக அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து கூட குடிச்சிட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் முழுமைப்படுத்தலாம். இந்த 6 நாளும் முடிஞ்சக்கப்புறம், இல்லை ஒரு நாள் வைக்கிறீங்கன்னா அந்த விரதம் முடிஞ்சக்கப்புறமா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு நல்லா வேண்டிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம், அது தயிர் சாதமாக இருந்தாலும் கூட ஓகே, இல்லை எலுமிச்சை பழ சாதம், எவ்வளவோ வந்து நெய்வேத்தியங்கள் இருக்குது. உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் கடைசி எதுக்கு ஒரு அவல் கரும்பு சக்கரை ஏலக்காய் போட்டு நம்ம தட்டி கொடுத்தா கூட போதும் இல்லைங்களா? அந்த மாதிரி கலந்து வீட்டிலேயே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கோயிலில் கொண்டு போய் பூஜை பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேர்த்துக்கும் கொடுத்துட்டு வாங்க. நான் மனமுருகி வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக முருகனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும், விரதமும் பூர்த்தியாகும், நீங்கள் நினச்ச காரியம் ஜெயமாகும். நானும் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக அந்த விரதத்தை இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். Thank you.